எல்லோருக்கும் வணக்கம். தாய் தந்தையை காத்த பக்தனுக்காக அவதரித்த விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். புண்டலீகன் என்பவன் ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தான். அவன் தன் மனைவியுடன் காசிக்கு போக ஆசைப்பட்டான். அப்போது அவனுடைய தந்தை கேட்டார், எங்களையும் அழைத்து சென்றால் நாங்களும் காசியில் புண்ணியம் அடைவோமே என்று கேட்டார். அதற்கு புண்டலீகன், உங்களையெல்லாம் என்னால் அழைத்து செல்ல முடியாது. நானும் என் மனைவியும் குதிரையில் போவோம். நீங்கள் இருவரும் வேண்டுமானால் நடந்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டான். தாய் தந்தையை வீட்டிலேயே விட்டுவிட்டு காசிக்கு புறப்பட்டவன் வழியில் ஒரு ஊரில் ஒரு முனிவரை சந்தித்தான். அவரது ஆசிரமத்தில் தங்கினான். அப்போது அவன் அந்த முனிவரிடம் கேட்டான், உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்டான். அதற்கு முனிவன், குக்கூடன் என்று அழைப்பார்கள் என்று கூறினார். ஓ, நீங்கள்தான் குக்கூட முனிவரோ? காசிக்கு எத்தனை முறை சென்றிருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு முனிவர், காசி எங்கிருக்கிறது என்று கேட்டார். அதற்கு புண்டலீகன், காசியே தெரியாத ஒரு முனிவரா? இவரிடம் போய் நேரத்தை செலவழித்து விட்டோமே என்று வருந்தினான். அன்றிரவு அவனுக்கு தூக்கமே வரவில்லை. ஏதோ சத்தம் கேட்டது. வெளியில் வந்து பார்த்தான். எதிரில் நிறைய தேவலோக மங்கையர் குடம் குடமாக தண்ணீர் எடுத்து வந்து எங்கு பார்த்தாலும் ஜலம் விட்டு அலம்பி அந்த ஜலத்தில் தாங்களும் புரோக்ஷணம் செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அழுக்காகவும் கருப்பாகவும் இருந்த அவர்கள் ஆசிரமத்தில் அலம்பிய ஜலம் மேலே பட்டவுடன் ஆடைகள் உட்பட கண்ணை பறிக்கும் திவ்ய தேஜஸை அடைந்தார்கள். ஆசிரமத்தை சுற்றி வந்து வணங்கிவிட்டு போய்விட்டார்கள். அடுத்த நாள் இரவும் இப்படியே ஆனது. உடனே புண்டலீகன் அவர்களை கேட்டான், நீங்கள் யார் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஐயா, நாங்கள் கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற பல புண்ணிய நதிகள். தினமும் பல பாபிகள் எங்களிடம் குளித்துவிட்டு அவர்கள் பாவங்கள் எங்களிடம் சேர்வதால் தினமும் இரவில் இந்த மகரிஷி ஆசிரமம் வந்து எங்களை மீண்டும் பரிசுத்தம் செய்து கொண்டு திரும்புவது வழக்கம் என்று கூறினார்கள். அதற்கு புண்டலீகன், அப்படியா, அவ்வளவு விசேஷமான இடமா இது என்று ஆச்சரியப்பட்டான். அதற்கு அந்த மங்கையர்கள் சொன்னார்கள், ஆமாம், தமது தாய் தந்தையரை போற்றி வணங்கி கடைசி வரை பணிவிடை செய்து அவர்களுக்கு பூர்ண ஆசி பெற்ற புண்ணியாத்மா இந்த மகரிஷி. இவருக்கு நிகர் எங்களுக்கு தெரிந்தது வேறு யாருமே கிடையாது என்று கூறினார்கள். யாரோ தன்னுடைய கன்னத்தில் அடித்தது போல் இருந்தது புண்டலீகனுக்கு.
புண்டலீகன் உடனே ஓடினான். காசிக்கு அல்ல, தன்னுடைய வீட்டிற்கு. தாய் தந்தை காலில் விழுந்தான், கதறினான், தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். அதன் பிறகு புண்டலீகன் தாய் தந்தையரை பேணி காத்தான். காசிக்கு கூட்டிச் சென்றான். தன் ஊரான பண்டரிபுரத்தில் அவர்களை தெய்வமாய் வணங்கி பணிவிடை செய்தான். இதுபோல் ஒரு புத்திரன் இந்த வையகத்தில் இல்லை என்று பெயர் பெற்றான். அப்போதுதான் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. பகவான் கிருஷ்ணரும் ருக்மிணி தேவியும் புண்டலீகனை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பூலோகம் வந்தார்கள். புண்டலீகன் வீட்டு வாசலில் வந்து நின்று மெல்ல கதவை தட்டினார்கள். அந்த சமயம் பார்த்து மழை வேறு பெய்து கொண்டிருந்தது. புண்டலீகன் யாரோ வந்திருப்பதை பார்த்து, அங்கே இருங்கள், நான் வந்துவிடுகிறேன் என்றான். அவன் தன் தாய் தந்தையை உறங்க வைத்து கொண்டிருந்தான். ஒரு கையால் அவர்களுக்கு விசிறிக் கொண்டிருந்தான். இன்னொரு கை அருகில் ஒரு செங்கல் தென்பட்டது. அதை மற்றொரு கையால் எடுத்து வாசலில் எறிந்து, மழை பெய்கிறது, இதன் மீது கொஞ்ச நேரம் நில்லுங்கள், இவர்கள் எழுந்ததும் நான் வருகிறேன் என்று கூறினான். பாண்டுரங்கனும் வெகுநேரம் அந்த செங்கல் மீது கால் கடுக்க கை இடுப்பில் வைத்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து புண்டலீகன் வெளியே வந்தான். வந்திருப்பது பகவான் கிருஷ்ணர் என்பதை உணர்ந்து வணங்கினான். அப்போது பகவான் கிருஷ்ணர் சொன்னார், உன் தாய் தந்தையை நீ பேணுவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். அதற்கு புண்டலீகன், எனக்கு என் பெற்றோரின் ஆசியே எதேஷ்டமாக இருக்கிறது. நீ இதே இடத்தில் நின்று உலகில் மற்றவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அந்த இடத்தில்தான் இன்றும் கோவில் கொண்டு அதே செங்கல் மேல் நின்று இடுப்பில் கையுடன் பாண்டுரங்கன், அதாவது விட்டோபாவாக, அதற்கு அர்த்தம் என்னவென்றால் செங்கல் மேல் நிற்பவர் என்று மராத்தியில் அர்த்தம், நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து காக்கிறார். பாண்டுரங்கனை தரிசிக்கப் போகாவிட்டாலும் முதலில் தாய் தந்தையை அனுசரணையோடு பேணி காத்து வணங்குவோம். அவர்களின் ஆசியை பெறுவோம். அப்படி நாம் செய்தால் பாண்டுரங்கனே நேரில் வருவார் என்பது நம்பிக்கை. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் நம் தாய் தந்தையரை பேணி காத்து பகவான் பாண்டுரங்கனை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.